அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இன்னைக்கு வந்து இந்த திமுகவோட துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர் நினைக்கிறேன், ஆ ராசா அப்படிங்கிறவர் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். அது என்ன அப்படின்னா, ஸ்ரீரங்கம் கோயிலை வந்து புத்தர் சிலை, அதாவது தங்கத்திலான புத்தர் சிலையை வச்சு தான் அந்த ஸ்ரீரங்கம் கோயிலே கட்டினாங்க அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. அதாவது இவர் எதுக்காக இப்படி சொல்கிறாரு என்னன்னே தெரில. ஒரு வேளை ட்ரெண்டிங்காக இப்படி சொல்லிட்டு இருக்காரா என்னன்னு தெரில. ஆனால் உண்மையிலேயே இப்படி சொல்கிறதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப தப்பு. ஏன்னா ஒரு பெரும்பான்மையான மதத்தினர் வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு தலங்களை இப்படி எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமல் இப்படி வந்து ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறது அப்படிங்கிறது உண்மையில வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுவும் இல்லாமல் இதே மாதிரி இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்து மதத்தை மட்டுமே எதுக்காக சீண்டிட்டு இருக்காருன்னு தெரில. இந்து மதம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூட நம்பிக்கை இருக்குது, அதில் பகுத்தறிவுன்னு பற்றி பேசிட்டு நீங்கள் வந்து அதில் நீங்கள் நம்பிக்கையே கிடையாது இந்து மதத்தில். அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இந்த இந்து மதத்தையே நோண்டிக்கிட்டே இருக்கீங்க? அதுவும் பெரும்பாலான பிராமணர்கள் கும்பிடக்கூடிய அந்த ஸ்ரீரங்கத்தையே நோண்டிக்கிட்டே இருக்கீங்க. ஏன் வேறு கோயிலே இல்லையா தமிழ்நாட்டில்? நீங்கள் அதை பற்றிலாம் சொல்லணும் தானே. திருப்பரங்குன்றம் மலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த தர்கா வந்துன்னு நீங்கள் சொல்ல வேண்டியதானே? நாகப்பட்டினத்தில் இருக்க வேளாங்கண்ணி சர்ச்சு வந்து எப்படி கட்டப்பட்டதுன்னு நீங்கள் சொல்ல வேண்டியதானே? அதை விட்டு எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இந்து மதத்தையே சுரண்டி வம்பிழுத்துட்டு கொண்டு இந்த திராவிட குரூப்புகளும் சரி, இந்த திமுக காரணங்களும் உண்மையிலேயே இவனுக்கெல்லாம் இடம் கொடுத்தது வந்து இந்த நடுநிலை இந்துக்கள் தான். இவனை வந்து திருப்பி கேள்வி கேட்டிருந்தானே இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உழைச்சிட்டு இருக்க மாட்டானோ. இந்த நடுநிலை இந்துக்களால் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த இந்து மதம் அப்படிங்கிறது அழிவு நிலையை நோக்கி போயிட்டு இருக்குது. ஏன் எல்லாம் என்ன தைரியத்தில் சொன்னானே தெரில. ஏன் அவர் எந்த ஆதாரத்தில் வந்துச்சு இப்படி வந்து புத்தர் சிலையை வந்து விற்று தான் அந்த மாதிரி கோயில் கட்டினான்னு சொல்லுதாரு? இதே ஒரு குழுதை ஒரு எஸ் ராஜாவோ அண்ணாமலையோ யாராவது நாகூர் தர்கா இப்படி தான் கட்டினாங்க, அன்னை வேளாங்கண்ணி சர்ச்சு இப்படி தான் கட்டினாங்கன்னு சொல்லியிருந்தா இவர் இவங்க மற்றவங்களாம் சும்மா விட்டுருப்பான்ல? மத ரீதியான பிரச்சனையை தூண்டி விடுதான்னு சொல்லி இவனை கிளம்பியிருப்பானா? அப்போ இவர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மதத்தை குறிப்பிட்டு இப்படி விமர்சனம் பண்ணலாமா? இதுவும் தப்பு தானே. உண்மையிலேயே ஆ ராசா அவர் போன்றவர்கள்லாம் இன்னும் இந்துக்கள்லாம் பழைய மாதிரியே இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதிரி கருத்து சொல்லிட்டு இருக்காரு. இந்துக்கள் அப்படிங்கிறது எப்போதுமே பார்த்தீங்கன்னா இழிச்சவாயனா இருப்பான்னு நினைக்கக்கூடாது. என்றைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக விழிப்புணர்வு அடைஞ்சு திருப்பி கேட்க தான் போகிறான். அன்னைக்கு உங்களை மாதிரி ஆட்களோட கொட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அடங்க தான் போகுது. அது கூடிய விரைவில் நடக்க தான் போகுது.